India versus Ilangai இரண்டாவது T20 போட்டியில் என்னங்க ஹிஸ்ட்ரி மேலே ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காங்க team India and captain Suryakumar Yadav. இலங்கையை கதற விட்டுருக்காங்க, கையை உடச்சி போட்டிருக்காங்க என்றே சொல்லாங்க. ஓவரால் 6 ஓவர்லேயே ஜெயிச்சிட்டாங்க. என்ன ப்ரோ 20 ஓவர் மேட்ச் ப்ரோ, 6 ஓவரில் எப்படி ப்ரோ வின் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈஸிங்க. அதாவது மழை டப்பு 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 டப்புன்னு இடையில குறுக்கிட்டுக்கிட்டே இருந்துச்சு. அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய சாதகம் தான் வைங்களேன். அதாவது இலங்கை முதல் பேட் பண்ணாங்க, அவங்க 20 ஓவர் வந்துட்டு ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. 161 ரன் தான் அடிச்சிருந்தாங்க. அவங்கள பொறுத்தவரை முதல் 15 ஓவர் சூப்பராக ப்ளே பண்ணுவாங்க. லாஸ்ட் 5 ஓவர் பார்த்தீங்கன்னா தத்தக்கா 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 தாங்க. பேட்டிங்கை மறந்துடுறாங்கன்னு வைங்களேன். இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு புரட்டி புரட்டி எடுத்துட்டாங்க. ஆல் பவுலர்ஸ் 161க்கு சோழி முடிஞ்சு. ஓகே, பின்னர் இந்தியா ஆரம்பிக்கும் போதே மழையும் ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் அவர் முக்கால் மணி நேரம் கழிச்சு தான் மேட்ச் நடந்ததுன்னு வைங்களேன். DLS method படி 8 ஓவருக்கு 72 ரன்னோ என்னமோ அடிக்கணும். ஓகேவா, அவ்வளோதான் டார்கெட்டு. இந்தியா வந்துட்டு அசால்ட்ரா அசால்ட்ரான்னு SuryakumarYadav தீக்ஷனாவை போட்டு பொழக்கிறாரு. 3 பந்தில் 3 பவுண்டரி அண்ட் pathirana முதல் பந்திலேயே சிக்ஸரு. மனுஷனா மிருகமாங்க, மிருகத்தனமாக வீசுறாரு. சரி, இவர் தான் இப்படி அடிக்கிறாருன்னா நம்மால் jaiswal பார்த்தீங்கன்னா மூத்திர சந்துக்குள்ளே கூட்டிகிட்டு போய் வாழை வச்சு குத்து குத்துன்னு குத்துறாரு. முதல் பந்துலேருந்து ரெண்டாவது பந்துலேருந்து மூணாவது பந்துலேருந்து ஓய்வே இல்லைங்க. ஓயாமல் பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிட்டார் என்றே சொல்லலாம். கொன்று போட்டாங்க இந்திய பேட்ஸ்மேன்கள். அண்டு ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸை வின் பண்ணிட்டாங்க என்றே சொல்லாங்க. 14 ஆண்டு ஹிஸ்டரியை வந்துட்டு கன்டினியூ பண்ணியிருக்காங்க. இலங்கை வந்துட்டு இதுவரை T20 ஃபார்மேட்டில் 14 ஆண்டு ஆச்சுங்க நம்மளை ஜெயிச்சு. நம்ம தான் 14 ஆண்டு கண்டிப்பாக இந்த சீரீஸும் வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காங்க. அதை விட ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி என்ன, SuryakumarYadav இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு இப்போ விராட் கோலியோட வாழ்நாள் சாதனையவே பிரேக் பண்ணியிருக்காரு. இவர் வெறும் 69 மேட்ச் விளையாண்டு 16 முறை வந்துட்டு man of the match award வாங்கி முதன்மையாக ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காருங்க. 3 மேட்ச்ல இந்தியா 2 வின் பண்ணி இந்த T20 சீரீஸை பீட் பண்ணியிருக்காங்க. கெத்தா அவங்க சொந்த மண்ணில் என்பது குறிப்பிடத்தக்கது. என்ன ஒரு வருத்தம்னா, அதாவது நான் தமிழில் மென்ஷன் பண்ணியிருப்பேன் இல்லையா, சுபம் துபேவை கம்ப்ளீட்டாக ஓரம் கட்டிட்டாருங்க. நமக்கு வந்த தகவல் என்னன்னா, டக் அவுட்லேயே, அதாவது ஒரு வெற்றி கொண்டாட்டத்திலேயே வந்துட்டு சிவம் துபே இல்லையாமா. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வன்மத்தை கொட்டியிருக்காரு என்றே சொல்லலாம் கௌதம் gambhir. அது என்ன பிரச்சனைன்னு தெரியலங்க. நீங்கள் மேட்ச் பார்த்துட்டீங்கன்னா தெரியும், டக் அவுட்ல கூட சிவம் துபே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி அவர் என்ன பண்ணாருன்னு தெரியல. பட்டு கௌதம் gambhir வந்துட்டு அவரை நிராகரிச்சிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இதுவும் சோசியல் மீடியாவில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம hardik Pandya அந்த T20 world கப்பில் ஒரு ஃபார்மில் இருந்தார் பார்த்தீங்களா, அந்த ஃபார்மை அப்படி வெளிப்படுத்தினார் பாருங்க, வெளுத்துட்டாரு. இலங்கை பார்த்தீங்கன்னா கதறிட்டாங்க என்றே சொல்லாமல். அது இலங்கை டீமே கிடையாதுங்க, அவ்வளோதான், ஜீவன் செத்து போச்சு. இனி அந்த டீம் மேலவங்கன்னா ஜெய்சூர்யாவும் வந்து பார்த்தாரு, இவங்களை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, ஆனால் ஓரமாக போய் உட்காந்துறேன்டான்னு முக்காடு போட்டு உட்காந்துட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.